Hello friends, welcome to Chettinad Aachi special. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சூப்பரான நான்வெஜ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். prawn masala. இந்த prawn masala வந்துட்டு 10 நிமிஷத்தில் தக்காளி கூட இல்லாமல் ரெஸ்டாரண்ட் சுவையை விட மிஞ்சுற மாதிரி எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம prawn masala செய்கிறதுக்கு பெரிய வெங்காயம் தாங்க நம்ம முக்கியமாக யூஸ் பண்ண போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தக்காளி எதுவுமே போட போகிறது கிடையாது. அதனால் நான் நிறைய பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன். பாருங்கள், நாங்கள் காட்டுற மாதிரியே நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. எங்களுக்கு ஆனியன்ஸ் நிறைய பிடிக்குங்கிறதுனால நான் இவ்வளோ வெங்காயம் வந்துட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 3 வெங்காயமாக கூட அளவை குறைச்சிக்கோங்க. பாருங்கள், எல்லா வெங்காயத்தையும் நாங்கள் நீள நீளமாக நறுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போது அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெயை ஊற்றிருக்கிறோம். ஸோ நல்லா எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா சோம்பு மட்டும் சும்மா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நாங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டில் நமக்கு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி பேன் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நாங்கள் 1 kg tiger prawn எடுத்துருக்கிறதுனால. இப்போ உங்களோட குவான்டிட்டி நிறையா அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வெங்காயத்தையுமே நாங்கள் வந்து அந்த இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா ஆட் பண்ணிட்டோம். பெரிய வெங்காயம் நாங்கள் காட்டியிருக்கிற மாதிரி நீள நீளமாக பெருசாக இருந்தால் தாங்க நம்ம மசாலாவில் சாப்பிடும் பொழுது நல்லா க்ரன்ச்சியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போது நாங்கள் 1 kg PRAN எடுத்துருக்கிறத காட்டிகிட்ருக்குறோம். நான் டைகர் ப்ரான்ஸ் எடுத்துருக்கிறேன். எங்கள் ஏரியாவில் 1 kg tiger PRAN வந்து இன்றைக்கி 450ன்னு விற்றாங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா க்ளீன் பண்ணி நான் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். அந்த நடுவில் இருக்கிற கருப்பையும் வந்து கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த சமயத்தில் நடுவில் நடுவில் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பெரிய வெங்காயம் ஹாஃப் குக் ஆனாலே போதும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு ஒரு பாதி பதத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மசாலா தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்துட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம். இதுதான் வந்து அந்த கவிச்சி ஸ்மெல்லாம் எதுவும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கறதுக்காக மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா தனி மிளகாய்த்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பெப்பர் அதிகமாக போட போகிறதுனால தனி மிளகாய்த்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். அடுத்து கரம் மசாலாவும் ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லா அந்த மசாலா தூளும் நாங்கள் போட்டதுக்கப்புறமா நல்லா வெங்காயத்தில் கலக்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க.
இந்த ப்ரான் மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது வீட்டில் இருக்கிறத மட்டும் வச்சே நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். அதே மாதிரி ஹோட்டல் சுவையோட ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு வந்துட்டு கிடைக்கும். அடுத்து நாங்கள் கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரான் ஆட் பண்ணதுக்கப்புறமா தான் சால்ட் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நாங்கள் வந்துட்டு இப்போ ப்ரான்ஸ் எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். ஜஸ்ட்டு பார்வைக்கு அழகாக இருக்கிறதுக்காக நான் வந்து ப்ரான்ஸ் எல்லாத்தையும் மேலே வச்சு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி வசதியோ நல்லா வந்து நீங்கள் அந்த மாதிரியே எடுத்து போட்டுக்கலாம். அதே மாதிரி ப்ரான் எடுத்து போடும் பொழுது நல்லா இறுக்கமாக புழிஞ்சிட்டு எடுத்து போடுங்க. ஏன்னா தண்ணி சத்து ஆல்ரெடி ப்ரானில் அதிகமாக இருக்கும். ஏன்னா குக் ஆகுறப்போ தண்ணி வந்து நிறைய வந்துடும். நீங்கள் அதனால் தண்ணி எதுவும் இல்லாமல் நீங்கள் நல்லா புழிஞ்சிட்டு ப்ரான் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ தான் 1 kg PRAN இருந்துச்சு. இது இன்னும் நமக்கு வந்துட்டு குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பாதி குவான்டிட்டியாக வந்துடும். இப்போ நம்ம ப்ரான் ஆட் பண்ணி அந்த மசாலாவோடு நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாரும் முக்கியமாக செய்கிற தப்பு என்னென்னா, ப்ரான் சமைக்கிறப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ப்ரான் வேகட்டும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ப்ரானுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றணுங்கிற தேவையே கிடையாது. வெங்காயமுமே வந்து தண்ணி விட்டுக்கிட்டே வந்துடும். அதே மாதிரி ப்ரானுமே நிறைய தண்ணி விட்டுக்கிட்டே வரும். அதனால் ப்ரான் வேகணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் ஃபுல்லாக வச்சு குக் பண்ணுறோங்கிறது இன்னொரு டிப்ஸு. இந்த நம்ம ப்ரான் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக வச்சிடணும். அதே போல் நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணியை வந்து சீக்கிரமாக அது இஞ்சிரும். அதே மாதிரி 5 to 6 minutes வந்து நான் குக் பண்ணுறேன். ஏன்னா இது டைகர் ப்ரான் அப்படிங்கிறதுனால. இதை விட குட்டியான ப்ரான் தான் அப்படின்னா நீங்கள் ஒரு 3 to 4 minutes cook பண்ணாலே போதுமானது. நான் ப்ரான் ஆட் பண்ணி கிண்டிகிட்டு இருக்கும் பொழுதே தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளேம் ஃபுல்லாக தான் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் நான் வந்து இந்த கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் ப்ரானை ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. நம்ம ப்ரான் வந்து தண்ணி விட்டுட்டே வருதுங்கிறதுனால தான் கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கோம். பெருசாக இருக்கிறதுனால நான் ஒரு 1 மினிட் அளவுக்கு மட்டும் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு நிமிஷமும் பக்கத்துலேயே இருங்க, ஃபுல்லே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், நான் மூடி போட்டு எடுத்த அந்த ஒரு நிமிஷத்துலேயே லைட்டாக நமக்கு வந்து அந்த தண்ணி விட்டு வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளோட ரெசிபி முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா நமக்கு ப்ரான் வந்து கிட்டத்தட்ட முக்கால் பதத்துக்கு வெந்துடுச்சு. பாருங்கள், நம்ம ஆட் பண்ணியிருக்கிற வெங்காயம் சரியான பதத்தில் நல்லா மசாலா இறங்கி சூப்பராக வந்து க்ரன்ச்சியான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா பெருசாக போடும் பொழுது மட்டும்தான் இந்த ஃப்ளேவர் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப குட்டியாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மசிஞ்ச மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள், ப்ரானை வந்து நான் நசுக்கி காட்டுறேன். அப்படியே நம்ம வச்சுருக்கிற அந்த மர இதை வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே தெரியும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஏன்னா ரெண்டாக வந்து புட வருது. ரொம்ப ஓவர் குக் பண்ணிடாதீங்க, ஜவ்வு மாதிரி ஆகிடும். இந்த சமயத்தில் நான் மிளகு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். மிளகு சீரகத்தூள் ஜென்ரலாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறதுலேருந்து 2 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்ததுனால. இப்போது உங்களுக்கு மிளகாய்த்தூள் காரம் தான் பிடிக்கும்னா ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்குமே அடுப்பு வந்து ஃபுல்லாக தாங்க இருந்துச்சு.
இனிமேட்டு தான் நாங்கள் வந்து சிம் பண்ண போகிறோம். சிம் பண்ணதுக்கப்புறமா கார்னிஷிங்காக கொஞ்சம் மேலாப்பில் கொத்தமல்லி வந்து தூவ போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 1 kg நம்ம ப்ரான் போடுறப்போ நம்ம தவா முழுக்க இருந்துச்சு இல்லையா, சமைச்சதுக்கப்புறம் பாருங்கள் அதோட குவான்டிட்டி ஹாஃபாக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே ப்ரான் வெந்ததுக்கப்புறமா குவான்டிட்டி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளோட அருமையான பெப்பர் prawn masala ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. Thank you.